இன்றைக்கி தான் எங்கள் வீட்டு சமையல், சனிக்கிழமை சமையல். சரி, இன்றைக்கி இந்த கமெண்ட் இந்த வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரமாக வச்சுக்கலாமா வேணாமான்ட்டு.
வேண்டாங்க.
நான் வச்சுக்கலாம் பாவமாக இருக்குன்னு இங்கே வேணான்றாங்க. உங்கள்கிட்ட
அதாவது வந்து நம்மளுக்கு வந்து வீட்ல வந்து சோம்பேறித்தனம் ஆயிடும் உடம்பு. இப்ப நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் வேலை பார்க்கலாம், அவ்வளோதான்.
சரி ஓகே, அது உங்கள் இஷ்டம்.
வேலைக்கு போறப்பவே நான் வந்து வேலைக்காரனை வச்சது கிடையாது. அப்புறம்
பெண்டு கையில் இதில் போனுக்கு. சரி ஓகே, எனிவே வாங்க சாப்பிட்லாம்.
அது ஏங்க இவ்வளோ கோவமா சொல்றீங்க?
வாங்க சாப்பிட்லாம். போதுமா சிரிச்சுட்டேன்.
வாங்க சாப்பிடலாம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாரி, லன்ச் டைம் அதை கேட்டு பழகினால அப்படியே அந்த பேச்சு வந்துடுச்சு. மணி கரெக்டாக ஒன்று, ஒரு பன்னெண்டு மணி உக்காந்து சோபாவில் உக்காந்தேன். உட்காந்து தலைகாணியை போட்டேன். அப்படியே மட்டையாகிட்டு இருக்கேன். எந்திரிச்சு இப்போ தான் உட்காந்தேன். ஒன் ஹவர் தூங்கிட்டேன். காலைல சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். நைட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு படுக்கிறதுக்கு. தம்பி டூ பாத்ரூம் போயிட்டான் நேற்று. அதை நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு அதெல்லாம் ரெடி பண்ணி அவனை பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டரை ஒன்று கிட்டே ஆகிடுச்சு. ஸோ காலைல எந்திரிக்கிறது லேட் ஆகிடுச்சா? காலைல சி காலைல எந்திரிச்சிட்டேன். இப்போது தூக்கம் டயர்டாகி தூங்கிட்டேன். என்ன சமையல் பண்ணியிருக்கீங்க உங்கள் வீட்டில்? நான் அந்த பக்கம் போகவே இல்லை, கதவு மூடி தான் இருக்குது. மாய் மாய் என்ன பண்ணியிருக்க? வரவா? என்ன சமையல் தெரில. காலைல என்ன பண்ணேன், லக்ஷ்மிக்கும் பொட்டம்மனுக்கும் கீரை கொடுத்தேன். இன்னொரு கீரை வாங்க மாட்டேன் எப்போ அந்த மறுபடியும் போய் கீரை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் வந்து முள்ளங்கி ஒன்று வாங்கினேன். வாங்கி கொடுத்துட்டு வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். என் சமையலும் நானும் சமைப்பேன், என் ஒய்ஃபும் சமைப்பாங்க. இப்போ நான் கொஞ்ச நாளாக எந்த சமையலும் பண்ணுறதில்ல அவ்வளோவா. ஏன்னா ஃபுல்லாக என் ஒய்ஃப் தான் பார்த்துக்கிறாங்க, மருமக மேலே இருக்கிறாங்க. ஸோ வெஜிடேரியன் அவங்க தான், நான் வெஜிடேரியன் கூட இப்போ அவங்களே பண்ணிடுறாங்க எல்லாருமே எல்லாத்தையும். சும்மா நான் மேலோட்டமாக வீடியோ போட்டு அப்படியே காமிச்சிட்டு வர்றது தான். அப்பா போய் பார்க்கலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. அம்மாடி எப்பா அம்மா மணி பாருங்க, லைட் ஆஃப் பண்ணதால நல்லா தூங்கிட்டு இருக்கேன். மணி ஒன்று கிட்ட ஆயிடுச்சு. அப்பா என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேங்க. சாப்பிட்டு சமைச்சு முடிச்சிட்டேன்.
எல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க.
கீரை மட்டும் தான் ஆகணும்.
அரைக்கீரை வதக்கியிருக்காங்க.
வதக்கல, பொரியல் பண்ணியிருக்கேன்.
சரி சாரி, போய் புரியல, தூங்கி இருந்தல்ல, கண்ணு அப்படியே ஒரு மாறு. எல்லாம் நான் வந்து பார்ப்போம் சொல்லிட்டு ஏணிப்படிகள் மாதிரி லைன் அடிக்க வச்சுருக்காங்க. சரி, நீயே வந்து காயமானி கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறத
வரேன் இருங்க, ஒரே நிமிஷம்.
முடி முடி.
ம் ஆடி செம்ம வேலை ஆகிடுச்சு என் ஒய்ஃபுக்கு இப்போது டைட்டு வேலை.
பாத்திரம் கழுவி.
மாய் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
ம் ம்
இந்த பாத்திரம் துலக்கிறதுக்கு சின்ன சின்ன வீடு மேலே மாப் கீப் போடுறது ஒரு வேலைக்காரங்க வச்சிடலாமா?
ஒரு நாளைக்கு நான் அஞ்சு தடவை பாத்திரம் விளக்கணும். அஞ்சு தடவை வேலைக்காரங்க வந்து விளக்குவாங்களா? அதெல்லாம் வேண்டாம். அதாவது நம்ம சாப்பிட்ட பாத்திரத்தை அவங்க வர வரைக்கும் நம்ம வச்சிருந்தோம்னா அது வீட்டுக்கு என்ன சொல்றது?
இல்லை இவ்வளோ சாமான் துலக்கிற மறுபடியும் வீடை பெருக்கிற மாப் போடு, இதே தான் வேலை உங்களுக்கு. ஒரு வேலைக்காரங்க வச்சுட்டு அவங்க வந்து பார்ப்பாங்கல்ல,
வீட்டு வேலைக்காரங்க அஞ்சு தடவை வந்து பாத்திரம் விளக்குவாங்களா?
மொத்தம் போட்டு போய்
மொத்தமா வீடு ஃபுல்லா ஆயிடும் பாத்திரம். எச்ச பாத்திரம் அவ்வளோ நேரம் போட்டு வச்சிருக்கக்கூடாது.
இவங்க அப்பப்போ தொலைக்கி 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 வைப்பாங்க. இவங்க படுற கா ஆ
அது வேற இல்லாம நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வேலையை பார்ப்போம், அவ்வளோதான். முடியலன்றப்போ வச்சுக்கலாம்.
தேங்காய் பிடிக்காதுல்ல?
கொஞ்சம் எடுத்துட்டு தாங்க தேங்காய் போட உங்களுக்கு.
இல்லை தேங்காய் போட்டால் பிடிக்காது. இதே தானே தயிர் பச்சடி, கீரை தயிர் பச்சடி.
ஆமாங்க.
இதே தயிர் ஊற்றினா கீரை தயிர் பச்சடி இல்லை?
ஆமாம் ஆமாம், ஆறுனதுக்கப்புறம் ஆ தயிர்.
நீ நீ கொஞ்சோண்டு எடுத்து வச்சிரு எனக்கு, நான் அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிட்றேன்.
நாளைக்கு வந்து ஜோ கொண்டு
அதெல்லாம் லைட்டாக தான் சாப்பிட போகிறேன். நைட்டில் தான் சாப்பிட, பகலில் தான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது.
கீரையில் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுருவாங்க எங்கள் ஒய்ஃபு. எனக்கு கீரையில் தேங்காய் துருவி போட்டாலும் என்னமோ பிடிக்கவே பிடிக்காது. இந்த இந்த கீரை இதுலேயே இது ஊற்றிட்டோம்னு வச்சிங்களேன், நம்ம தயிர் ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க, கீரை தயிர் பச்சடி அப்படி தானே செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க
எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப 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 பிடிக்கும்ல. எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும்ல, ஒரு கப்பில் கூட கூட அப்படியே சாப்பிடுவார்.
ஆமாங்க.
சில சமயம் வந்து வயசான எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் சில சமயம் ஞாபகம் வருவாங்க இல்லையா, இந்த மாதிரி எதுனா நம்ம சமையல் பண்ணுறப்போ நான் சாப்பிட்றப்போ ஆஹா இது அவங்களுக்கு பிடிக்குமே அப்படிதான் தோணும். எங்கள் அப்பாவுக்கு பிடிச்சது ரொம்ப ரொம்ப பிடிச்சது பால் பேணி, அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு. நைட்டில் சாப்பாடு கூட நான் டெய்லி ஒரு பால் பேணி கொடுத்தா போதும், அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவார். அவர் இறந்தப்ப நம்ம பால் பேணியே வாங்குறதில்ல, அது அவருக்கு மட்டும்தான் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அது. நீயும் வருவ செஞ்சதை காமிப்பாய் வெயிட் பண்ணுறேன், நீ தொலைக்கிற தொலைக்கிற தொலைக்கின்னு இருக்க
நீங்க கூப்பிடவே இல்லையே. கூப்பிட்டா தானே வர்றது நான்.
நிற்கிறேன். சரி நானே திறந்து காமிச்சிடுவேன் டக்கு டக்குன்ட்டு.
கீரை இப்பதானங்க ஆச்சு.
ப்ரோ கீராச்சா?
கீரை இப்பதாங்க ஆச்சு.
சரி சரி கீராச்சுன்னா அந்த கீரை பாத்திரத்தையும் கழுவி வச்சுடுது.
ஆ
இது அப்புறம் கூட கழுவலாம்ல. எங்கள் ஒய்ஃப் பொறுத்த வரைக்கும் நைட்டில் தூங்குறப்போ சிங்க்கு க்ளீனாக இருக்கணும், க்ளீன் பண்ணிட்டு பக்கான்னு தூங்குவாங்க. அது ஏதோ ஒரு ஆன்மீக புக்கில் ப
முடிஞ்ச வரைக்கும் வேலை பார்க்கணும், அவ்வளோதான். முடியலன்னா வச்சிடலாம், அவ்வளோதான்.
இல்லை இல்லை ஏதோ ஆன்மீக புக்கில் படிச்சேன்னு சொன்னேன்ல, என்னன்னு?
ஆமா ஆமா. அதாவது வந்து இருக்கிறதுலயே வந்து நம்மளுக்கு அது தர்த்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நம்ம சாப்பிட்ட எச்ச பாத்திரம், அந்த சாப்பிட்ட பாத்திரங்கள்லாம் போட்டு வச்சா அதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய இதுவான்.
ஆ
அது க்ளீனாக சிங்க்கு இது அடுப்படி எல்லாமே க்ளீனாக வச்சாதான் வந்து அக்கா லக்ஷ்மி நைட்டில் வருவாங்க சமையல்.
நானே சொல்ல முடியலன்னா கொஞ்சம் விட்டுரு அப்புறம் பார்த்துக்கலாம்னா அது கேட்க மாட்டேன்.
முடியலன்னா விட்டுருவேன் நான். முடியிற வரையும் செய்வேன் நான், அவ்வளோதான்.
வேலைக்காரமாக வைக்கிறேன்னு சொன்னால் கோவம் வந்துடும் உங்களுக்கு. எனக்கு நான் கை கால் விட்டு போச்சுட்டு
ஓ, என்னால் முடியாது. அதாவது அவங்க கழுவுன
அவங்களுக்கு தான் வேலை செய்ய விட்டா இருக்கும் பார்த்துருக்கியா?
திருப்பி திருப்பி நான் க கழுவுன பாத்திரத்தை நான் கழுவி உட்காந்துருக்கணும்.
அவங்களுக்கு பிடிக்காது என் ஒய்ஃப் அப்படின்னு. ஏ ஏற்கனவே ஒரு நான் சொல்கிறது ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் முன்னாடி எங்கள் அம்மா இருக்கிறப்போ ஒரு வேலைக்காரமாக இருந்தாங்க. அப்புறம் யாரும் கிடையாது, நாங்களே எல்லாம் பார்த்துக்கிறது. இதுலேருந்து லைட்டாக தூரின்னு தான் இருக்குது, மேகமூட்டமாக தான் இருக்குது. இந்த கேமரா உங்களுக்கு சரியாக தெரியாது, ரொம்ப டல்லாக இருக்குது கிளைமேட். சரி, என்ன பண்ணுங்க பார்க்கலாமா? மாய் என்ன சமையல் பண்ண பார்த்துடலாமா? கேமரா இன்னும் ஆயிடுச்சு கைப்பட்டு திடீர்னுட்டு டக்கு டக்கு ரவுண்ட் ஆகிடுது, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ம் ஜூம் ஆகிட்டு இருக்கு. ஏணிப்படிகள் ஏறி போடுறது காமிச்சிடவா?
ஆ
ரைட், ஓகே. என்ன சமையல் பாருங்கள் இன்றைக்கி நம்ம வீட்டில். வடித்த சாப்பாடு.
சரி, சாதம்,
ஓகே, அதுக்குள்ள கட் ஆகிடுச்சு. ம்
முள்ளங்கி காரக்குழம்பு.
முள்ளங்கி காரக்குழம்பு,
இது நார்மல் ரசம் தான், தக்காளி
நார்மல் ரசம்,
வெண்டைக்காய் கிரேவி,
வெண்டைக்காய் கிரேவி,
கீரை பொரியல் தேங்காய் போட்டது,
கீரை பொரியல்.
கீரை பொரியல் தேங்காய் போடாது, அவ்வளோதான்.
இது வந்து நான் கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டேன். தயிர் ஊற்றினால செம்ம ஆறிச்சு இல்லை.
ஆறுன அப்புறம் ஊற்றணுங்க, அப்படியே ஊற்றிடாதீங்க.
இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல்.
வத்தல் வறுக்க போகிறேன், அவ்வளோதான்.
தக்காளி வத்தல், மிளகா வத்தல், தக்காளி வத்தல்,
தெரியல, நீங்கள் வாங்கிட்டு வந்திருந்தா.
அது ஏதோ ஒரு வத்தல்.
ம்
இன்றைக்கி தான் எங்கள் வீட்டு சமையல், சனிக்கிழமை சமையல். சரி, நீங்கள் இந்த கமெண்ட் இந்த வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரமாக வச்சுக்கலாமா வேணாமான்ட்டு.
வேண்டாங்க.
நான் வச்சுக்கலாம் பாவமாக இருக்குன்னு நீங்கள் வேணான்றாங்க. உங்கள்கிட்ட
அதாவது வந்து நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து சோம்பேறித்தனம் ஆகிடும் உடம்பு. இப்போ நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் வேலை பார்க்கலாம், அவ்வளோதான்.
சரி, ஓகே, அது உங்கள் இஷ்டம்.
வேலைக்கு போகிறப்பவே நான் வந்து வேலைக்காரமாக வச்சது கிடையாது. அப்புறம்
பெண்டு கையில் இதில் போனுக்கு. சரி, ஓகே, எனிவே வாங்க சாப்பிட்லாம்.
அது ஏங்க இவ்வளோ கோவமாக சொல்கிறீங்க?
வாங்க சாப்பிட்லாம். போதுமா சிரிச்சிட்டேன்.
வாங்க சாப்பிடலாம்.